Hi guys, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக இன்ச் பை இன்ச்சாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிகினர்ஸாக இருக்கவங்களும் சரி, நல்லா tailoring பழகி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்களும் சரி, ஒரு சில இடத்துல பண்ணுற மிஸ்டேக்னால பெரிய அளவில் வந்து ப்ளவுஸில் வந்து அஃபெக்ட் பண்ணும். நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம், திருப்பி திருப்பி அந்த தவறை பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணி கரெக்டான ஒரு ப்ளவுஸோட அவுட்புட் கொண்டுட்டு வர முடியும். அதுக்காக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுற விதத்தை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. சொல்கிற ஒரு ஒரு விஷயம் ரொம்ப மைன்யூட்டான ரொம்ப சீக்ரெட்டான விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு பத்து இன்ச்சு ஸ்லீவ் இருக்க அளவுக்கு தான் ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இந்த பாடி சைஸ் வந்து கம்மி. ஆனால் நான் வந்து அளவு லைனிங் எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து ஸ்லீவ் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால வந்து நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இந்த சைஸில் ஒரு தேர்ட்டி சைஸில் தேர்ட்டி டூ சைஸில் இருக்க ப்ளவுஸ்க்கு வந்து எண்பது பாயிண்ட் அளவுக்கே துணி உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸை வந்து லைனிங் வந்து போட்டிருக்கேன், டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்டிங் சைடு வந்து எப்போவுமே உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லைனிங் நம்ம வாங்கிட்டு வந்தோடனே சில லைனிங்ல வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும், சில லைனிங்ல ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதனால நான் ஏற்ற இறக்கமாக இருக்கனால ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் கிளாத்தை. கீழே ஃபோல்டிங் பண்ணி மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் ஃபுல்லாக லைன் பண்ணிக்கிறேன், ஸ்ட்ரெயிட் லைனாக பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு கீழ் பக்கம் டாட் பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, பேக் பார்ட் சைடு, அந்த டாட் பிடிச்சிருக்க பகுதியும் ஷோல்டரோட சென்டர் பகுதியும் நல்லா இழுத்து பிடிச்ச வாக்குல நம்ம லைனிங் போட்டிருந்தோம்ல, அதுல கீழ்ப்பக்கம் விட்ட கிளாத்ல இருந்து, அதாவது லைன் பண்ணத இடத்துல இருந்து மேல வரைக்கும் வச்சுட்டு பிளவுஸோட ஹைட் வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இழுத்தும் பண்ணக்கூடாது, ரொம்ப லூஸ் ஃபிட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா கரெக்டான மெஷர்மெண்ட். ஏன்னா சில துணி நல்லா இழுவ கொடுக்கும், சில துணி இழுவ கொடுக்காது. அது லைனிங் துணி சுத்தமா இழுவ கொடுக்காது. அதனால ஓரளவுக்கு லைட்டா இழுத்து நீங்க வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டா லைன் வரைஞ்சதுக்கு அப்புறம் இப்போ மார்க் பண்ண போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ நான் மார்க் பண்ற போறது எல்லாமே அளவு பிளவுஸ்ல இருக்க அளவை அப்படியே மார்க் பண்ண போறேன். தையலுக்கான எந்த அளவையும் மார்க் பண்ண போறது கிடையாது. நான் மார்க் பண்றப்ப நான் உங்களுக்கு வந்து அதை தெளிவா சொல்றேன். இதுக்கப்புறம் தான் நான் வந்து மார்க் பண்ணி காமிப்பேன். இப்ப பாத்துட்டீங்கன்னா அளவு பிளவுஸ் வந்து நாலா ஃபோல்ட் பண்ணி நாலா மடிச்சு போட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, கீழ் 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 பார்ட்ல வந்து லைன் பண்ணியிருந்தோம்ல, அதுவும் ஷோல்டர்ல ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணியிருந்தோம் பாத்தீங்களா உயரத்துல, அந்த லைன்லையும் கரெக்டா பிளவுஸ் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி இந்த சைடு ஜாயிண்டா இருக்கட்டும், கீழ் பக்கமா இருக்கட்டும், ஷோல்டர் எல்லாமே ஈக்குவல் போர்ஷனா வச்சிருங்க. இப்போ கீழ்ப்பக்கம் இடுப்புல ஒரு லைன் பண்ணிக்கோங்க, எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துலயும் நெக்கோட ஹைட்டு, கழுத்தோட வித்து, ஷோல்டரு, ஆம்கோலு, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து மார்பு சுற்றளவு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் இருக்க அளவு எல்லாத்தையுமே மார்க் பண்ணி எடுத்துருங்க. மார்க் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் லைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நெக்கு மார்க் லைன் பண்ணிக்கிறேன், ஆம்கோல் லைன் பண்ணிக்கிறேன்.
இப்போ லைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஆம்கோல் ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கலாம். மேலேருந்து ஷோல்டர்லேருந்து கீழ்ப்பக்கமாக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி கழுத்துக்கும் லைன் பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பு பக்கத்தில் மார்க் பண்ணுறதுக்கு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒன் இன்ச் தேவைப்படும். அதனால ஆல்ரெடி இருந்த அளவுல இருந்து ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி மேலே மார்பு சுற்றுல வந்து கீழ் பக்கம் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உள்பக்கம் துணி தேவைப்படும் பார்த்தீங்களா, ஒன்றரை இன்ச் அளவுல உள்பக்கம் பிரிச்சு விடுறதுக்கு போறதுக்குலாம் துணி தேவைப்படும். அதுக்காண்டி ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் பிரிச்சு தைக்கிறதுக்காண்டி துணி தேவைப்படும். அதே மாதிரி ஸோ இடுப்பு பக்கத்துல இருந்து இடுப்புல இருந்து மேல் உயரத்துல வந்து ஆம்கோல் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி துணி தேவைப்படும். அதுக்காக கழுத்தோட அகலத்துல கால் இன்ச்சும் ஆம்கோலோட உயரத்துல கால் இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி போட்ட பாக்ஸ்ல இன்னொரு பாக்ஸ் ஒரு எல் ஷேப்ல ஒரு பாக்ஸ் வந்திருக்கும். இப்ப இந்த ஆம்கோலோட வளைவு வரையணும். அந்த ஆம்கோலோட வளைவு வரைகிறதுக்கு ஆம்கோல் சர்க்கம்ஃபரன்ஸ் நம்மளுக்கு தெரியணும். ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோன்றதை நம்மளுக்கு தெரியணும். அதுக்கு அளவு பிளவுஸ்ல வந்து நம்ம ஆம்கோலோட பிடிச்சு தைச்சிருவோம் பார்த்தீங்களா, உடம்பு அளவும் ஆம்கோலும் பிடிச்சு தைக்க தைச்சிருக்க பகுதியில வந்து சுத்தி வர அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் கிட்ட வந்து நீங்க ஆம்கோல் வளைவு வந்து கரெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆகும். அந்த இடத்துல அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு ஏழு இன்ச்சு தேவைப்பட்டுச்சு. இப்போ அதை மார்க் பண்றதுக்காண்டி மேல ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எல் அள எல் மாதிரி வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுல சென்டர்ல ஒன் இன்ச் வச்சுக்கோங்க. ஒன் இன்ச் வச்சதுக்கு அப்புறம் அந்த ஒன் இன்ச்ல இருந்து நீங்க கரெக்டா அந்த வளைவு மேல இருந்து அந்த ஆம்கோல்ல இருந்து ஷோல்டர் பகுதியில இருந்து கீழ் பக்கம் வரைக்கும் ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. அந்த ரவுண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இப்பதான் முக்கியமான விஷயத்த ஒரு நோ விஷயத்த நோட் பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, உள் பக்கமா வந்து நம்ம பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி துணி தேவைப்படும். அதையும் சேர்த்து நம்ம இப்போ அதுல வரைஞ்சிருக்கோம். இப்ப நம்ம இப்ப பாக்குறேன் பாருங்க, இப்ப நான் அளந்து பாக்குறப்ப எனக்கு ஆறே முக்கால் இருக்கு. ஓகேங்களா? இப்ப நான் இன்னொரு வளைவு வர இன்னொரு பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா, அதுல நான் வளைவு எடுக்கிறேன். அதே வளைவு வந்து கால் இன்ச்சு இடைவெளி விட்டு நான் வளைவு எடுக்கிறேன். அதுல நான் நோட் பண்ணி பாக்குறப்ப எனக்கு கரெக்டா ஏழே கால் இன்ச் இருக்கு. ஹாஃப் இன்ச் பிடிச்சு தைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து கரெக்டா வந்திருக்கு. இதுதான் கரெக்டான மெத்தட். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஆம்கோல்ல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸ்லீவும் ஆம்கோலும் கரெக்டா மேட்ச் ஆகும். ஸ்லீவ்ல வந்து சுருக்கம் வராது, எதுவுமே வராது. அளவு பிளவுஸ்ல கரெக்டா இருந்துச்சுன்னா அளவு பிளவுஸ்ல இருக்க மாதிரியே உங்களுக்கு அளவு எல்லாமே கரெக்டா வந்துடும். ஓகேங்களா? இப்போ பேக் நெக் வந்து வரைஞ்சிக்கலாம். பேக் நெக் வரைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வெளி தள்ளி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு கிராஸ் லைன் எடுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து கீழே வந்து பானை ஷேப்லையும் மேலே வந்து லைட்டா ஒரு முக்கோண ஷேப்ல வந்து நாட்டு வர மாதிரி ஸ்டைல்ல கேட்டிருக்காங்க. அதனால கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து வெளி தள்ளி வந்து லைன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரவுண்ட் போட்டுட்டு மேல இருந்து ஒரு முக்கோண ஷேப்ல கொண்டுட்டு வந்து ரவுண்ட் மாதிரி கொண்டுட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? இந்த இந்த நெக் வரைகிறதுக்கு இந்த ஷேப் வரைகிறதுக்கு இப்படிதான் மார்க் பண்ணணும். இப்போ ஓவராலா வந்து பிளவுஸ் வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ஃபுல்லா இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் லைன் பண்ணியிருக்க இடத்துலலாம் உங்களுக்கு தெரியும், அந்தந்த இடத்துலலாம் வந்து தையலுக்காக விட்டுருக்க பகுதி. ஓகேங்களா? நம்ம இரு மற்ற அளவுகள் மட்டும்தான் நம்ம பிளவுஸோட ஒரிஜினல் அளவு. ஓகேங்களா? அது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணுமோ அந்தந்த இடத்துல குட்டி குட்டி ஆர்கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து நம்ம ஒன் சைடு மட்டும் தான் மார்க் பண்ணியிருப்போம், அதோட அச்சு வந்து இன்னொரு சைடு விழுகாது. அதனால நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கரெக்டாக ஆம்கோல் வந்து மேட்ச் ஆகணும். அப்பெல்லாம் நம்மளுக்கு அவ தையல் போடுறப்ப தெளிவாக தெரியணும் அப்படின்றப்ப இந்த ஆம் ஆர்கத் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால ஆர்கத் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பார்ட் வரைஞ்சோம்ல அதுக்கு பின்னாடி சைடு, அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கு ஃபுல் கிளாத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ நாலாக மடிச்சு போட்டுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு இதுல ராயேஜ் பாயிண்ட் இருக்கும், அதே ராயேஜ் பாயிண்ட்டை ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி கிளாத்தை எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்கேலப் டிசைன்ல வந்து துணி இருக்கு. அதனால வந்து ஒரு ஹாஃப் இன்ச்ல இருந்து ஒரு முக்கால் இன்ச் மட்டும் துணி இருந்தா தே போதும். மடிச்சு தான் தைக்க போறோம். அதனால நான் அந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டு அளவு பிளவுஸோட ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் எடுத்துட்டு கையோட சுற்றளவு மார்க் பண்ணிட்டு ஸ்லீவோட ஹைட் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆம்கோலோட வளைவுக்கிட்டையும் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது மிட் கப் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்லீவோட கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மேல் பக்கமா ஸ்லீவ் எந்த அளவுக்கு வளைவா போயிருக்கோ அந்தந்த இடத்துல உங்க ஆள்காட்டி விரலை வச்சு வச்சு நீங்க வந்து மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. மார்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஆப்போசிட் இருக்க ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் எடுத்துட்டு இப்போ ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து குடஞ்சி கட் பண்ணிருப்பாங்க பார்த்தீங்களா, உள்வளைவு எடுத்து கட் பண்ணிருப்பாங்க. அதையும் நம்ம ஃபுல்லா மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உள்வளைவு எடுக்கிறப்ப எல்லா சைடும் ஈவனா இருக்க மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நான் அதே மெத்தட்ல நான் ஃபர்ஸ்ட் எப்படி பேக் பார்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணோமோ, பேக் ஸ்லீவுக்கு எப்படி மார்க் பண்ணோமோ அதே மெத்தட்ல வந்து ஃப்ரண்ட் ஸ்லீவுக்கும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ சைட்ல வந்து உள் பக்கம் பிடிச்சு தப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக எக்ஸ்ட்ரா துணியும் இதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டையும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பேக் பார்ட்டை எடுத்து நம்ம வரைஞ்சி வச்சிருக்க ஸ்லீவ்ல வந்து கரெக்டாக இருக்கான்னு மேட்ச் பண்ணணும். அப்ப நம்ம எக்ஸ்ட்ரா அளவு விடணும். ஓகேங்களா? நம்ம பிடிச்சு தைக்கிறதுக்கான எக்ஸ்ட்ரா அளவு விடணும். அந்த எக்ஸ்ட்ரா அளவை மார்க் பண்ணிட்டு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க கரெக்டா வச்சு பாருங்க. எனக்கு கரெக்டான மெத்தட் மெஷர்மெண்ட் வருது. அதாவது பேக் பார்ட்டோட பிளவுஸோட அளவும் ஸ்லீவோட பேக் பார்ட் அளவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ நம்ம எல்லாம் மேட்ச் ஆனதுக்கு அப்புறம் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம ஆர்கட் பண்ண மாதிரி இந்த இடத்துலையுமே ஃபுல்லாக ஆர்கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து குடையிறதுக்கு முள் வளைவு எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். அது பிடிச்சதுக்கு அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் தேவைப்படும். அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்வளைவு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததை உள் வளைவுன்னு தெரியறதுக்காண்டி அங்கே ஒரு ஆர்க் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் ஓவராலாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நேர் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்காக நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? அதனால நம்ம ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் நூலிழைகள்லாம் கிராஸ் கிராஸாக இருந்துச்சுன்னா அது கிராஸ் கட்டிங், நேர் நேராக இருந்துச்சுன்னா அது நேர் கட்டிங். ஓகேங்களா? இப்போ நான் கிராஸ் கட்டிங் தான் போட போகிறேன். அது ரொம்ப கிராஸ் இல்லை, நார்மல் கிராஸ் தான் இருக்குது, ரொம்ப கிராஸ் போடலை அவங்க, அதனால நார்மல் கிராஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ ஃபுல் கிராஸ் வேணும்னா அந்த ரெண்டு அந்த ஷோல்டர் பாயிண்ட்டும் அந்த ஆம்கோல் பாயிண்ட்டும் ஈவனாக அந்த லைனில் வந்து நிற்கணும். இப்போ நான் போட்டிருக்கிறது எப்படி ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தள்ளி போட்டிருக்கேன். இப்போ வந்து லைட் கிராஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபுல் கிராஸ் வேணும்னா அந்த மெத்தடில் போடணும், லைட் கிராஸ்னா வேணும்னா இந்த மெத்தடில் போடணும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக பேக் பார்ட்டை ஃபுல்லாக பேக் பார்ட்டை வச்சு அப்படியே ஃபுல்லாக வந்து ட்ரேஸ் விட்டு எடுத்துக்கலாம். ஆம்கோல் வளைவுல இருந்து நம்ம சைடு ஜாயிண்ட்ல வந்து எல்லாமே லைன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேக் பார்ட்டோட உயரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரெக்டான மெஷர்மெண்ட் தையலுக்கு விட்டது போக அந்த இடத்தையுமே கரெக்டாக லைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஏன் லைன் பண்ணுறோம்னா கிராஸ் வரையிறப்ப வந்து நம்மளுக்கு லைட்டாக கொஞ்சம் ரொம்ப கிராஸாக போகும். ஓகேங்களா? அதனால வந்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஆம்கோல் பாக்ஸ் வரைஞ்சாச்சு, கழுத்துக்கு பாக்ஸ் வரைஞ்சாச்சு. இப்போ முன்பகுதியில் மட்டும் ஒரு கால் இன்ச் வந்து கழுத்து சைடு வந்து உள் தள்ளி நீங்கள் வந்து ஒரு லைன் பண்ணணும். ஏன் அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு காமிக்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு ஸ்லீவ் வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு மேல் பக்கமாக வந்து ஷோல்டர் பிடிச்சதுக்கு அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கரெக்டான கழுத்தோட அகலத்துல இருந்து நீங்க கரெக்டாக வச்சுக்கோங்க கழுத்தை. இப்போ பாருங்க, இப்போ கழுத்து வந்து பிடிச்சு தைச்சதுக்கு அப்புறம் ஹூக் பட்டி வைக்கிறதுக்கும் வி பட்டி வைக்கிறதுக்கும் துணி தேவைப்படும். ஓகேங்களா? அதுக்காக தான் அந்த கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நான் உங்களை மார்க் பண்ண சொன்னது. இப்போ கழுத்தோட வளைவு மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன் பக்கத்துல ஹூக் வரைகிற இடத்துக்கிட்டையுமே வந்து நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணியாச்சு, எந்த அளவுக்கு உயரம் தேவைப்படுதுன்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன் உயரத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். டாட் எந்த இடத்துல கரெக்டாக ஃபினிஷ் ஆகிருக்கோ அந்த இடத்தையும் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இடுப்பு சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சைடு வந்து கரெக்டாக எந்த இடத்துல நம்ம மார்பு சுற்றளவு மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ நான் அந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் வந்து விட்டுட்டு மேல் பக்கமாக விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா சீம் எக்ஸ்ட்ரா அளவு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அப்போ அதை மைனஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு நம்ம கரெக்டான அளவுகளை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழ் பக்கமாக பிடிச்சு தைக்கிறதுக்கான பெல்ட் மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்கன்னா, அதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் விட்டுட்டேன். ஹூப்பட்டி வீப்பட்டி சைடு டாட் பிடிக்கிறதுக்கு பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன். இடுப்பு சைடு வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக எந்த இடத்துல நம்ம டாட் வந்திருக்கு அப்படின்றத கவனிக்கிறதுக்கு சென்டர்ல இருந்து டாட் வந்து எந்த இடத்துல ஃபினிஷ் ஆயிருக்கோ அந்த லைனை எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக வச்சு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸ்ட்ரா விட்டது போக அந்த கால் இன்ச் விட்டது போக கரெக்டாக எனக்கு மூன்றரை இன்ச் வந்தது. அந்த மூன்றரை இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கப் சைஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே பிடிச்சுக்கோங்க. கப் சைஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்னே கால் இன்ச்சு பிடிச்சாவே கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒன்னே கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு டாட்டோட ஹைட், அதாவது டாட்டோட லென்த் இருக்கும் பார்த்தீங்களா, சென்டர் டாட்டோட லென்த்து, அது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டாக நீங்கள் வச்சு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அமுங்கின மாதிரி இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால நம்ம கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம கீழே we shape கொண்டுட்டு வந்துடலாம். கரெக்டாக நம்மளுக்கு எந்த அளவுக்குல வந்திருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக நோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமான விஷயத்த ஒன்று நோட் பண்ணணும். இந்த இடத்துல தான் இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நான் எந்த மாதிரி மார்க் பண்றேன்னு. கீழே பெல்ட் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த அளவு பஸ்ல இருக்க பெல்ட்டோட அளவை நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கீழே வி வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக டாட் பாயிண்ட் வரைக்கும் நீங்க வச்சுட்டு திருப்பி அடுத்த டாட் பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, சென்டர் டாட்டு, அதுல இருந்து வச்சுட்டு நீங்க கரெக்டான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு ஏழு இன்ச்சு வந்துச்சு. அந்த ஏழு இப்போ நான் அந்த ஏழு இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் மார்பு சுற்றளவுல இருந்து அந்த கரெக்டாக கீழ்ப்பக்கம் இடுப்பு வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கிராஸ் லைன் தான் வரும். இது வந்து நல்லா எடுப்பா இருக்கணும், ஃபிட்டிங் கரெக்டா இருக்குன்றப்ப இந்த மெத்தட் நான் கண் ரொம்பவே யூஸ் பண்ணுவோம். அதனால இந்த மாதிரி மெத்தட்ல போடுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு டை டைட்டுமே இருக்காது, நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கும். இப்போ ஃப்ரண்டோட நெக்குக்கு வந்து கரெக்டாக வளைவு வரைஞ்சிட்டு ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி வளைவு எடுத்துடணும். நல்லா பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆம்கோல்ல உள்வளைவு எடுத்துக்கலாம். உள்வளைவு வந்து லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் குறைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. ஓவராலாக வந்து ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட் பார்ட் ஃபினிஷ் ஆயாச்சு. இன்னும் சென் அதாவது ஆம் ஆம்கோல் டாட்டும் ஹூக் பட்டி டாட் மட்டும் மார்க் பண்ணா போதும். ஹூக் பட்டி வந்து பெல்ட் பிடிச்சு தைக்கிறதுக்கான பகுதியை விட்டுட்டு ரெண்டுத்துக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துட்டு சென்டர் டாட்ல இருந்து சைடா வந்து ஒன்னே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஷார்ப்பா வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு ஒன்னே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இல்ல இல்லை வந்து ஷார்ப்பா வேணுன்றப்போ ஒரு இன்ச் கூட நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி சென்டர் டாட்ல இருந்தும் ஆம்கோல் டாட் வந்து ஒன்னே கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்கணும். அதே அளவு வந்து சென் ஹூக்பட்டி டாட்டுக்குமே வந்து ஒன்னே கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்கணும். அந்த முக்கோண ஷேப்ல வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகணும். இப்போ ஓவரெல்லாம் வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையுமே இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபிட்டிங் வந்து ரொம்ப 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 பக்காவாக இருக்கும். எனக்கு ரொம்ப எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியுமே எனக்கு வந்து கட் பண்ணி நானே ஓனாக ஸ்டிச் பண்ணாலும் ஏதோ ஒரு கரெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றவங்க இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. நான் திரும்பி திரும்பி அதை தான் சொல்கிறேன். ஏன்னா ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ ஓவராலாக வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி பெல்ட் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பெல்ட் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு மெத்தட் ஒன்று நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணி ஆர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு தையல் தேவையோ அந்தந்த இடத்துல ஆர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் நான் வச்சு பார்க்குறேன். இது கரெக்டாக ஈவனாக மேட்ச் ஆகுது. இப்போ பெல்ட்டுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். பெல்ட்டுக்கு வந்து தையலுக்கு எதுக்குமே சேர்க்காம ரெண்டு இன்ச்சு வருது நம்மளுக்கு. ஏன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் திருப்பியும். இப்போ நம்மளுக்கு பெல்ட்டோட அகலம் வந்து எவ்வளோ தேவைன்னா டாட்டுக்கான பாயிண்ட்டை நீங்கள் விட்டுருங்க. விட்டதுக்கு போக நம்மளுக்கு வந்து ஒன்பது இன்ச்சு கிட்ட வருது. நான் அந்த ஒன்பது இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ எக்ஸ்ட்ரா பெல்ட் வரைகிறதுக்காண்டி கிளாத் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு டபுள் லைனில் கிளாத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து கீழ் பக்கமாக துணி விட்டுருங்க, உள் பக்கமாக மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி விட்டுட்டு லென்த் வந்து ஒன்பது இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு எனக்கு சை இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெத்தட் நான் சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் ஒன்று நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம டாட்டை வந்து இப்படி இழுத்து பிடிச்சதுக்கப்புறம் அந்த சைடு ஃபுல்லாகவே, அந்த இடுப்பு சைடு ஃபுல்லாகவே கரெக்டாக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் டாட் எடுக்கிறப்ப, அதாவது சாரி பெல்ட் எடுக்கிறப்ப ரொம்பவே பக்காவான பெல்ட் ஃபிட்டிங் வரும். இப்போ நான் டாட் பிடிச்சிருக்கேன், டாட் இழுத்து பிடிச்சிருக்கேன். பிடிச்சப்போ வந்து எனக்கு ஒரு மூணு இன்ச்சு வருது இருக்குது. கால் இன்ச் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூணு மூணே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடுமே ஷோல்டர் ஈக்குவலாக வச்சுட்டு இந்த சைடு இப்படி உள் தள்ளி தான் வரும். அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா நம்ம டாட் பிடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் நகர்ந்து வரும். அதனால வந்து அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கும் தேவைப்படும். தையலுக்கு போக, அதாவது டாட் பிடிச்சிரும் பார்த்தீங்களா, டாட் பிடிச்சது போகவும் மிச்சம் இருக்கிற அளவுல வந்து எனக்கு ஒரு மூணு இன்ச்சு தேவைப்படுச்சு. அந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு மேலே வந்து கால் இன்ச்சு பிடிச்சி தைக்கிறது மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த சென்டர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அப்போ இப்போ மூன்றரை இன்ச் எடுத்தோம். கால் இன்ச்சு ஹூக் பட்டி வி பட்டி பிடிக்கிறதுக்கும் போக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அதை கரெக்டாக சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டரை இன்ச்லேருந்து ரெண்டே முக்கால் இன்ச் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு அளவு தோணுச்சு. அதனால அந்த அளவு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஓவராலாக வந்து பெல்ட்டு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இன்னும் ரெண்டு கிளாத்து தேவைப்படும். ஏன்னா உள்பக்கம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும்னு பார்த்தீங்களா, அதுக்காக எக்ஸ்ட்ரா நான் வந்து இன்னும் ரெண்டு கிளாத்து வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஓவராலாக ப்ளவுஸ் எல்லாம் ஃபினிஷ் ஆயாச்சு. இன்னும் வந்து நம்ம வீப்பட்டி அடிக்கவும் ஹூக் பட்டி அடிக்கவும் ஒரு மூணு மூணு இன்ச்சு ஒரு நாலு இன்ச்சு அளவில் மட்டும் கிளாத் இருந்தால் போதும். ஸ்ட்ரெயிட் லைன் கிளாத் இருந்தால் மட்டும் போதும். கிராஸில் இருக்க வேணாம், ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கோங்க. இப்போ ஓவராலாக ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து அளவு ப்ளவுஸ் வந்து ஒரிஜினல் ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம போட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி தெரியும், நிறைய பேத்துக்கு தெரியும் எப்படி வந்து கட் பண்ணி எடுப்போம் அப்படின்றது. ரொம்பவே ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு எந்த இடத்துல மிஸ்டேக் வருதுன்றது தெரியாத கூட நான் சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் நோட் பண்ணி நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன்னா அதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பதில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.